எதையுமே ஃபாலோ பண்ண முடியும். ரெண்டே ரெண்டு ஃபாலோ பண்ணலாம். ஒன்று, உங்கள் பெற்றோர் சொன்னதை கேளுங்க, உங்கள் ஆசிரியர் பெருமக்கள் சொன்னதை கேளுங்க. சிம்பிள். இந்த ஸ்டேஜுக்கு வந்துடலாம்.
என் பேர் சஃப்ரின் ஃபாத்திமா. நான் ஜெய்வாபாய் ஸ்கூலில் படிக்கிறேன். 12th ஸ்டாண்டர்டில் 579 மார்க் வாங்கினங்காட்டி இன்றைக்கி டீம் ட்ரஸ்ட்லேருந்து collector கையால் ஷீல்டு வாங்கியிருக்கேன்.
பேர் மதுமிதா. நான் பழனியம்மாள் பெண்கள் நகரவை மேல்நிலைப் பள்ளியில் 481 மார்க் எடுத்து மூன்றாவது இடம் பெற்றிருக்கேன்.
என் பேர் பி ராஜலக்ஷ்மி. நான் பழனியம்மாள் பெண்கள் நகரவை மேல்நிலைப் பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கேன்.
என் பேர் ஹசீனா. நான் 10th மார்க்கில் வந்து 451 எடுத்திருக்கேன். அலமின் ஹை ஸ்கூல்.
என் பேர் ஜி ஸ்வேதா. நான் 12th 576 எடுத்து ஸ்கூல் செகண்ட் வந்தேன். ஜெய்வாபாய் எங்கள் ஸ்கூல்.
யாஸ் பனிஷா. நான் இந்த ஸ்கூலில் 10th படிச்சிருக்கேன். நான் வந்து 455 மார்க் வாங்கியிருக்கேன்.
பேருமை தமிழ். நான் வந்து கேசி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து 10ஆம் வகுப்பு படித்து முதல் மதிப்பெண் எடுத்திருக்கேன்.
என் பேர் ரித்துஜா. நான் வந்து ஜெய்வாபாய் ஸ்கூலில் படிக்கிறேன். இந்த 2024 பப்ளிக் எக்ஸாமில் 579 ஸ்கோர் பண்ணனால teemtrust அண்ட் அல்அமீன் ஸ்கூல்லேருந்து எங்களுக்கு ஒரு ஷீல்டு கொடுத்துருக்காங்க.
ரிசல்ட் வந்த ஃபஸ்ட் நாளே நான் மாணவர்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்தேன். பெற்றோர்களுக்கு இங்கே ஒரு கோரிக்கை கேட்டுக்கிட்டேன் ப்ரெஸ்லேயே. என்னென்னா, 23,500 பேர் +2 பாஸ்ட் அவுட் இந்த வருஷம். அத்தனை பேருமே உயர்கல்வியில் சேரணும். இதுதான் மாவட்ட நிர்வாகத்தினுடைய வேண்டுகோள். மாவட்ட ஆட்சியர் என்ற முறையில் எனது அன்பான வேண்டுகோள் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். இன்னைக்கு தேதியில் உங்கள் தகவலுக்காக நம்ம 23,500 பேர் 2 மாதம் முன்னாடி +2 பாஸ்ட் அவுட் ஆனவங்க இன்னைக்கு 18,200 பேர் ஏற்கனவே உயர்கல்வியில் சேர்ந்துட்டாங்க. நம்முடைய இலக்கு வந்து 100%. எப்படி தேர்ச்சி சதவீதம் 100% இலக்கோ, அதே போல நமது தேர்ச்சி சதவீதம் higher education GER gross enrolment ratio என்று சொல்லுகின்ற ஹையர் எஜுகேஷன் வந்து 100% சேரணும் அப்படின்றதுக்கான நல்ல முன்னெடுப்புகளை தமிழ்நாடு அரசு, அரசனுடைய வழிகாட்டுதல் பேரில் மாவட்ட நிர்வாகங்கள், இங்கே உள்ளூரில் இருக்கிற முக்கியமான நபர்கள், தொழில்துறையினர், அரசு அலுவலர்கள் எல்லாருடைய ஒருங்கிணைப்பில் அதை வந்து நல்லா சிறப்பாக எடுத்துகிட்டு வரோம். அதனால தான் 18,250 பேர் இன்னைக்கு தேதியில் உயர்கல்வியில் சேர்ந்துருக்காங்க. அது அப்படி இல்லை, இன்னும் கூட இன்னும் 22,500 23,000 பேர் அப்படின்ற மாதிரி எல்லாம் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் ஒன்றும் இல்லை, அவங்கெல்லாம் சேர போகிறாங்க.
கொஞ்சம் பேர் இன்ஜினியரிங் கவுன்சிலுக்காகவும் மெடிக்கல் கவுன்சிலுக்காகவும் பேராமெடிக்கலுக்காகவும் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 23,000 தாண்டி ஹையர் எஜுகேஷன் நம்ம வந்து அந்த ஒரு இலக்கை வந்து நம்ம எட்டுவோம். அது ஒரு நல்ல நம்ம மாவட்டத்துக்கான ஒரு நல்ல சூழலாக இருக்கும். அத்தனை பேரும் நல்ல மதிப்பெண் வாங்கி கொடுத்தாங்க, ஹையர் எஜுகேஷன்லையும் சேர்ந்தாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னைக்கு தேதியிலையும் அது தொடர்புடைய ஒரு ஃபங்க்ஷன் தான். எல்லாருமே வந்து நல்ல மதிப்பெண் பெற்ற மாணாக்கர்களை கௌரவிக்கும் விதமாக டீம் ட்ரஸ்ட் சார்பில் அவங்களுக்கு வந்து நல்ல ஊக்குவிக்கும் விதமாக அவங்கள வந்து இங்கே கூப்பிட்டு பெருமைப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல நிகழ்ச்சி, கல்வி சார்ந்த நிகழ்ச்சி. மாணவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், பெற்றோர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், அத்தனை பேருமே காலேஜ் வந்து குறைஞ்சபட்சம் காலேஜ் படிக்கணும் எல்லாருமே. நீங்கள் வந்து மாணவர்கள் நிறைய பேர் வந்திருப்பீங்க, 10th pass ஆகிருப்பீங்க, 12th pass out ஆகிருப்பீங்க. ஒரு ஜென்ரல் ரிக்வஸ்ட் என்னன்னா, இது வரைக்கும் ஸ்கூல் பார்த்துட்டீங்க, எப்படி இருக்குது பள்ளி வளாகம், பள்ளியினுடைய அமைப்பு, அங்கே எப்படி இருக்கும் கல்வி அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டீங்க. அடுத்தது கல்லூரி, காலேஜ் பார்க்கணும், எல்லாருமே பார்க்கணும். காலேஜ்னால் எப்படி, அந்த பெரிய கேம்பஸ் எப்படி இருக்குது, அங்கே பேராசிரியர் பெருமக்கள் எப்படி இருக்காங்க, பாடத்திட்டங்கள் எப்படி இருக்குது, நண்பர்கள் எப்படி இருக்காங்க, 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் கோர்ஸ், எந்த கோர்ஸ் நீங்கள் படிச்சீங்கனாலும் ஒரு கல்லூரி வந்து கல்லூரி வளாகத்துக்கு நீங்கள் போயிட்டு வரணும். 3 years course, 4 years, 5 years நல்லா படிக்கணும். அந்த கல்லூரி வாழ்க்கையும் நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும். இங்கே எப்படி மாணவர்களுக்கு 10th படிக்கும்போது, 11th 12th படிக்கும்போது எப்படி உங்களுக்கு நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களோ, இப்போ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் கேம்ப் வச்சோம். கல்லூரியில் சேர்றதுக்கான ஒரு வழிகாட்டுதல் முகாம் மாதிரி வச்சோம். அப்போது அந்த பெரிய ஹாலில் டிஸ்கஸ் பண்ணும்பொழுது ஒரே காலேஜில் ஒரே கல்லூரியில் தனியார் கல்லூரி அவங்க மாணவர்கள் வந்து சேர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி பார்க்கும்போது அட்மிஷன் ஃபார்ம் அங்கேயே ஸ்பாட் அட்மிஷன் பண்ணி கொடுத்தோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வச்சு அந்த காலேஜினுடைய நிர்வாகிகள் பிரின்சிபல் லெவலில் வந்து அங்கேயே ஸ்பாட் அட்மிஷன் கொடுத்தாங்க. அப்போ அந்த அட்மிஷன் வாங்கி பார்க்கும்பொழுது எப்படி இருந்ததுன்னா, ஒரு 7-8 பேர் ஒரே கல்லூரிக்கு போகிறாங்க. அந்த ஒரே கல்லூரிக்கு போகிறது எப்படின்னா, ஒரே பள்ளியிலேருந்து ஒரே கல்லூரிக்கு ஒரே கோர்ஸுக்கு போகிறாங்க. அப்போ பாருங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ நான் சொன்ன சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, முடிவோடு வந்திருக்கீங்க, ஒரே ஸ்கூலில் படிச்சீங்க, அதுக்கப்புறம் ஒரே காலேஜ், அதுவும் கோர்ஸ் கூட மாற்ற மாட்டீங்க, ஒரே கோர்ஸு, நல்லா படிங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பாருங்க, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்படியே தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போ எங்களுக்கும் அது பொருந்தும். நான் வந்து கிட்டத்தட்ட 20-25 வருஷம் முன்னாடி நாங்களாம் 10th pass out, 12th pass out பண்ணோம். அப்போ வந்து 38 பேர் எங்கள் பள்ளியில் நாங்கள் படிக்கும்போது என்னுடைய கிளாஸ் ரூமில் 38 பேரும் இன்றைக்கி நாங்கள் டச்சில் இருக்கோம்.
உலகத்தின் வெவ்வேறு பகுதிகளில் இருக்கும். வெவ்வேறு பகுதிகளில் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், தொழில்துறையினர் எல்லாம் இருக்கும். அப்போ நாங்கள் பாஸ் அவுட் ஆகும்போது ட்ரெண்ட் வந்து மெடிசன், இன்ஜினியரிங் அப்படி தான் சொல்லுவாங்க. +2 முடிச்ச உடனே மெடிசன், இன்ஜினியரிங். மெடிசன்னா எம்எம்சி, எஸ்எம்சி, கேஎம்சி அந்த மாதிரி மெடிக்கல் காலேஜஸ். இன்ஜினியரிங்னா கிண்டி கேம்பஸ், அண்ணா யூனிவர்சிட்டி. அதான் அப்போ ட்ரெண்டு. இப்போ மாறி இருக்கு. இன்ஜினியரிங்னா BE triple ECE, electronic communication engineering. இப்போ வெவ்வேறு ட்ரெண்டு மாறி இருக்கு. எல்லாமே படித்தோம் இன்ஜினியர்ஸ் எல்லாமே. இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே 38 பேரும் வந்து எல்லாம் வெவ்வேறு பகுதிகளில் இருக்கோம். கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கெட் டுகெதர் பண்ணும்போது 35 பேரும் வந்தாங்க. 2 பேரும் மட்டும் வெளிநாட்டில் இருந்தாங்க. எல்லாம் ஃபேமிலிஸோடு போயிருந்தோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு மகிழ்ச்சியான தருணம். அதெல்லாம் நீங்கள் எதிர்நோக்கி இருக்கீங்கன்னு சொல்ல வரேன். அதை மிஸ் பண்ணிடாதீங்க, அது நல்லா இருக்கும். நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அப்படியே கல்வி பயின்று வந்து 10th, 11th, 12th college படிக்கிறீங்க. அதுக்கப்புறமா அப்படியே எல்லாம் டச்லேயே இருக்கீங்க. இப்போ நாங்கள் இருந்த காலகட்டத்தில் மொபைல் ஃபோன்லாம் இல்லை, மொபைல் ஃபோன்லாம் இல்லையே. லேண்ட்லைன்லேயே நாங்கள் காலேஜ் முடிக்கும் போதுனா லேண்ட்லைன்லேயே டிஓடியே வந்தது. இப்போ அப்படி கிடையாது இல்லை. இப்போ நீங்கள் அந்த நாங்கள் ரொம்ப பிரிஞ்சு இருக்கோம், தூரமாக இருக்கோம், அதை டச் இல்லாமல் இருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணமே இப்போ உங்களுக்கு ஏற்படாது. எல்லாருமே அப்படியே ரியல் டைமில் கனெக்டட் ஆகி தானே இருக்கும். யூஎஸ்ல இருந்தால் அப்படியே பேசிக்கிறோம். என் தங்கச்சி அப்ராடில் இருக்காங்க, கலிஃபோர்னியாவில் இருக்காங்க அப்படின்னா அப்படியே உடனே எடுத்து ஒரு வீடியோ கால் பண்ணிக்கிறோம்ல, அப்படியே பேசுகிறோம்ல, குழந்தைங்கிட்ட கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசுகிறோம்ல, ரியல் டைமாக கனெக்டடாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இன்னும் கூட அட்வான்டேஜ்னு சொல்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுக்கு, ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு. அப்போ எல்லாம் நம்ம வந்து உயர்கல்வியில் எதுக்கு சேரணும் அப்படின்னா, நிச்சயமாக படிக்கணும், நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்திக்கணும், குடும்பங்களை ஏற்படுத்திக்கணும், சமுதாயத்துக்கு நம்முடைய பங்களிப்பை ரிட்டர்ன், நமக்கு சமுதாயம் என்ன கொடுத்ததோ நம்ம நல்லா படித்து மற்றவங்களை படிக்க வைக்கணும். இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து ஏற்பாடு செஞ்சு கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம நல்லா உதவி பண்ணணுன்ற எண்ணத்தை வளர்த்துக்கணும், உதவி பண்ணணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கல்லூரி வாழ்க்கையும் நீங்கள் என்ஜாய் பண்ணணும். அது எப்படி இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்குமா, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா, ப்ரொஃபஸர்ஸ் எப்படி இருப்பாங்க, இங்கே டீச்சர்ஸ் இருந்தாங்க, அங்கே ப்ரொஃபஸர்ஸ் எப்படி இருப்பாங்க, எப்படி பாடத்திட்டங்கள், அதெல்லாம் கூட நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். வேலைக்கு போகணும், பல்வேறு ஊர்களுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணணும், வெளிநாடுகளுக்கு போகணும், உலகம் ஃபுல்லாக சுற்றணும், எல்லாம் தெரிஞ்சுக்கணும். உலகத்தில் இயற்கை என்னென்ன இருக்குது, என்னென்ன வளங்களை கொடுத்துருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்கள் போய் பார்த்துட்டு வரணும். நல்லா வேலைக்கு போயிட்டு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் எந்த நான் ஒரு 4-5 வெளிநாடுகளுக்கு போயிருந்தேன். சர்வீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் அஃபிஷியல் டெலிகேஷனாக போயிருக்கேன். அப்போது பல்வேறு எண்ணங்கள், அங்கே சில நடைமுறைகள், அந்த கல்ச்சர், அங்கே வேறு சிஸ்டம், எக்கனாமிக் சிஸ்டம், இங்கே எப்படி எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கணும். நண்பர்கள் அங்கேயும் நிறைய ஏற்படுத்திக்கணும். நீங்கள் கல்லூரியில் பள்ளியில் படிக்கிற நண்பர்களோட கடைசி வரைக்கும் நீங்கள் டச்சில் இருந்தீங்கன்னா அதனுடைய ஹாப்பினஸ்ஸே வேறு, மகிழ்ச்சியாக இருக்கும். நான் ரொம்ப படிப்பை பற்றியே சொல்லலை பாருங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்கணும், கடைசி வரைக்கும் வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்ல குடும்பங்களை ஏற்படுத்திக்கணும் அப்படின்றதே சொல்கிறேன். அது வந்து மன நிறைவாக இருக்கும். எல்லாருமே படிச்சுட்டு எல்லாம் ஒரு வேலைக்கு போவோம். நான் இப்போ ஒரு வேலையில் இருக்கேன், என்னுடைய நண்பர்கள் ஒரு வேலையில் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. பட் எல்லாருமே குடும்பங்களாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் போது மன மகிழ்ச்சியோடு சந்திக்கிறோம். ஒரு காமன் கெட் டுகெதர்னு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக. இப்போ நான் சொல்கிற அந்த கெட் டுகெதர் ஹாப்பினஸ்ஸாக சந்தோஷமாக சொல்கிறேன்னா ஏன் சொல்கிறேன்னா, நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கூப்பிடல, அதை எங்கள் டீச்சர்ஸையும் கூப்பிட்டுருந்தோம். 15 டீச்சர்ஸையும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லியிருந்தோம். வயசில் பெரியவங்க தான் அவங்களாம், 65 வயசு. அப்போ வரும்போது அவங்க 60 வயசு, 62, 65 வயசு, வயசில் பெரியவங்க தான். இருந்தாலே அவங்களையும் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு அந்த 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 ஹாப்பினஸ். இப்போ நம்ம ஒரு நிகழ்ச்சியில் இருக்கோம், எவ்வளோ மன நிறைவாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு 10 மடங்கு, 5 மடங்கு, 2 மடங்கு அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அப்போ உங்கள் ஆசிரியர் பெருமக்களை ஞாபகம் வச்சு நீங்கள்லாம் கூப்பிடணும், பெற்றோரை கூப்பிடணும். அதே மாதிரி சார் சொன்னாங்க, ஈசா சாதிக் அலி சார் சொன்னாங்க, எல்லாம் நல்லா பெரிய பொறுப்புகளில் இருக்காங்க, பெரிய கடமைகளில் இருக்காங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, கடின உழைப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது உண்மைதான் அவர் சொன்னது. இருந்தாலும் சிம்பிள் ரெண்டே ரீசன் தான். நான் வந்து ஸ்கூலில் போகும்போது அவர் சொன்னதை வழிமொழிந்து தான் சொல்கிறேன். ரெண்டு ரீசன் தான், சிம்பிள் லாஜிக். என்னன்னா, இதான் என்னுடைய சிம்பிளாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு தான். பேரண்ட்ஸ் சொல்கிறத அப்படியே கேளுங்க, டீச்சர் சொல்கிறத அப்படியே கேளுங்க, முடிஞ்சிச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்துடும். இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்படி தான் நாங்கள் வளர்ந்தோம். அதனால தான் ஓரளவுக்கு சமுதாயத்தில் ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கும். ரொம்ப அப்படியே எக்ஸ்ட்ராடினரிலாம் கிடையாது. நம்ம எல்லாம் சாதாரண எல்லாரும் மாதிரி தான், நம்ம எளிய மக்கள் தான். பட் சிம்பிளான சில ஃபார்முலாஸை ஃபாலோ பண்ணணும். நான் சொன்ன அந்த ரெண்டு தம் ரூல், அந்த ரெண்டு ரூல் தான். பெற்றோர், ஆசிரியர் பெருமக்கள், இந்த காம்பினேஷன் தான். அவங்க தான் என்றைக்குமே நம்மளை வழிகாட்ட முடியும். அவங்க தான் உண்மையாக நம்மளை எப்பவுமே நேசிப்பாங்க. அவங்க தான் நம்ம வந்து கண்ணெதிரே நம்மளை வளர்றதை அப்படியே பார்த்துக்கிட்டே வருவாங்க. ஆசிரியர் வந்து ஸ்கூல்லேயே தான் இருப்பார், நம்ம வளர்ந்துக்கிட்டே வருவோம். ஆனால் அப்போ நம்மளை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. பெற்றோருக்கு அப்பா அம்மாவுக்கு அதே தான், சொல்ல தேவையில்லை. அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம வளர்த்தி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆசிரியர்களும் அதே ஸ்கூலில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வயசாகும், அதே பேட்ச் பேட்சாக ஸ்டூடெண்ட்ஸை வெளியே அனுப்புவாங்க. பட் நம்ம படிச்சுட்டு போனவங்க அந்த குழந்தைங்கள்லாம் எப்படி வராங்கன்றது அப்படியே கண்ணெதிர பார்த்துக்கிட்டே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. வெளியில் சொல்ல மாட்டாங்க, ஆனால் மன நிறைவாக இருப்பாங்க. அந்த மன நிறைவை உங்கள் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களும் நீங்கள் கொடுக்கணும். இயற்கை வந்து உங்களுக்கு எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் இன்று மழை எப்படி நம் மீது பொழிந்ததோ அதே போன்று இயற்கை என்றுமே அனைத்து நலன்களை உங்களுக்கு எல்லாம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.